ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. பூமி தேவியை பகவான் தோளால் அணைத்தல். பர்த்துஸ்தமாலருச்சிரே புஜமத்யபாகே பர்யாயமௌக்திகவதி புருஷதை பயோதே தாபானுபந்தசமனீ ஜகதாம் த்ரயாணாம் தாராபதே ஸ்புரசி தாரகிதா நிச்சேவ. த்ரயாணாம் மூன்று, ஜகதாம் உலகங்களுக்கும், தாப அனுபந்த சமணி தாபங்கள் தொடர்வதை ஒழிப்பவளான நீ, பயோதேகே கடலினுடைய, புருஷதைஹி நீர்த்திவளைகளால், பர்யாய மௌக்திகவதி போலி முத்துக்களை உடையவளாய், பர்த்துஹு கணவனுடைய, புஜமத்திய பாகே திருமார்பில், தாராபதே ஆகாயத்தில், தாரகிதா நட்சத்திரங்களுடன் கூடிய, நிச்சாயிவ இரவு போல், ஸ்புரசி விளங்குகின்றாய். பூமி பிராட்டியே, மூவுலகில் உள்ளோருக்கும் எல்லா வகை துன்பங்களையும் ஒழித்து அருள்பவள் நீ. கடலின் வெண்ணிறமான நீர்த்துளிகள் உன் திருமேனி முழுதும் தெரித்திருப்பதை பார்க்கும்போது முத்துக்களை பதித்தாற் போல் இருக்கின்றது. உனது நிறம் நீலம். எம்பெருமானது திருமேனி நிறமும் பச்சிலை போன்று நீலமானது. அவனது திருமார்பில் நீ அமர்ந்துள்ளாய். இந்த நிலையில் உன்னை சேவிக்கும் போது நீல நிறமான ஆகாயத்தில் வெண்மையான நட்சத்திரங்கள் ஆங்காங்கு ஒளி வீசப்பெற்ற இரவு போல் தோன்றுகின்றாய். உன் திருமேனி இரவு போல் கரிய நிறம் கொண்டது. உன் நாயகன் திருமார்பு ஆகாயம் போல் நீல நிறம் கொண்டது. உன் திருமேனியில் நீர்த்துளிகள் தெரித்திருப்பது இரவில் நட்சத்திரங்கள் மின்னுவதை நினைவூட்டுகின்றது. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.